ஐயோ பயமா இருக்கே பக்கத்துல போறதுக்கே.
ம், யாரோ பின்னாடி நின்றுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. திரும்பி பார்த்தா யாரையும் காணோம். நான் தான் ஏதோ நினைச்சிட்டு பின்னாடி திரும்பி பார்த்திருப்பேன் போல இருக்கு.
ஐயோ போறதுக்கும் பயமா இருக்கு, குடுக்கணும்னு ஆசையாவும் இருக்கு. மகா,
நீங்க தான் பின்னாடி நின்றுட்டு இருந்தா நான் யாரும் நினைச்சிட்டேன். என்னங்க
அது அது வந்து இந்தாங்க புடிங்க,
என்னதாச்சு இவருக்கு? கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு ஓடுறாரு. என்னங்க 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 இதுல என்ன இருக்கு?
பிரிச்சு பாருங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
பிரிச்சு பார்க்கவா? ம், என்னவா இருக்கும்? எனக்காக துணி எடுத்துட்டு வந்திருக்காரா? அதையே இப்படி பயந்து பயந்து கொடுத்துட்டு போறாருன்னு தெரியலையே.
புடிச்சிருக்கா?
என்னங்க ஆச்சு உங்களுக்கு? முதல்ல இங்க வாங்க.
ஆஹா, நான் வரல.
இப்ப வரீங்களா இல்லையா? எனக்காக துணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க, அதை டைரக்டா கொடுக்கலாம்ல, அதுக்கே இப்படி பண்றீங்க?
இல்ல, முத முதல்ல ஒரு பொண்ணுக்கு துணி எடுத்து கொடுத்துருக்கேனா, அதான் கொஞ்சம் வெக்கமா இருக்கு. என்ன மகா சிரிக்கிறீங்க?
நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா சிரிக்காம என்ன பண்றது? முதல்ல என்ன பாருங்க.
இல்ல எனக்கு வெக்கமா இருக்கு.
என்னங்க?
சொல்லுங்க.
ஐயோ பொண்ணு நான் வெக்கப்படணும், ஆனா பையன் நீங்க வெக்கப்பட்டு இருக்கீங்க.
அது என்னன்னு தெரியல, ரொம்ப கூச்சமா இருந்துச்சு அதான்.
ஐயோ ஐயோ.
அதுல இருக்க ட்ரெஸ்ஸ போட்டு பாருங்க, உங்களுக்கு சரியா இருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம்
அதுவும் இல்லாம நீங்க சேலை கட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அதனால சுடிதார் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா போடுங்க, இல்லையா வச்சிருங்க, நான் கடையில போய் கொடுத்துட்டு உங்களுக்கு கூட்டிட்டு போய் வேற ஏதாவது எடுத்து தரேன்.
மாமா,
மகா, என்னையவா மாமான்னு கூப்பிட்டீங்க?
பக்கத்துல என்ன பத்து பேரா இருக்காங்க மாமான்னு கூப்பிடுறதுக்கு? உங்களை தான் கூப்பிட்டேன். நீங்க எனக்கு மாமா தானே?
ஆமா, ஆனா மாமான்னு நீங்க கூப்பிட்ட அதான்.
ஐயோ ஐயோ, வலியுது ரொம்ப துடைச்சுக்கோங்க.
அதுல இருக்கட்டும், இனிமே நீங்க என்னை தினமும் மாமான்னு கூப்பிடுறீங்களா?
கூப்பிட்டா போச்சு.
நிஜமாவா?
ஆமா மாமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகா.
எனக்காக எவ்வளவோ செய்யறீங்க, ஆனா உங்களுக்காக நான் எதுவுமே செய்யறதில்ல. ஆனா நான் மாமான்னு கூப்பிட்ட உடனேயும் எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க. சரி, இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து பாப்போம்.
என்னாச்சு இவனுக்கு? குட்டி போட்ட பூனை கணக்கா இங்கிட்டும் அங்கிட்டும் போய்கிட்டும் வந்துகிட்டு இருக்கிறான். டேய் நில்லுடா.
என்னம்மா?
ஏண்டா நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், இங்கிட்டு போறேன் இங்கிட்டு வாரேன் இங்கிட்டு போறேன் இங்கிட்டு வாரேன். என்னடா?
அது ஒண்ணும் இல்லம்மா,
ஏண்டா நீ ஒண்ணு இல்லைன்னு சொல்லும் போதே ஏதோ இருக்குன்னு தோணுது. என்னன்னு சொல்லு. அம்மா கிட்ட என்னத்த மறைச்சுக்கிட்டு இருக்கிறவன்?
அது ஒண்ணும் இல்லம்மா. நீங்க சொன்னீங்கன்னு மகாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன். அதான் மகா போட்டுட்டு வரேன்னு சொன்னாங்களா, அதான் எப்படி இருக்கும் நான் எடுத்து கொடுத்ததுன்னு தான் பாக்கலான்னு நின்னுகிட்டு இருக்கேம்மா.
ஆத்தாடி ஆத்தா, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், என் பையன் வாங்கியே கொடுத்துட்டானே.
என்னம்மா ஒரு பேச்சுக்கு சொன்னீங்களா?
சும்மா தான்டா சொன்னேன். இன்னும் வரலையா மகா?
இல்லம்மா, ரொம்ப நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் வெளியவே வரல.
சரி சரி, துணியை மாத்திட்டு வருவா. எனக்கு சமைக்கட்டுல வேலை இருக்கு, நான் போய் வேலையை பாக்குறேன்.
ம் சரிம்மா. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் இந்த மாதிரி துணியை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்துட்டு வந்தேன். மகாவுக்கு பிடிச்சிருக்கா இல்ல பிடிக்கலையானே தெரியலையே, வெளியவே வரமாட்டேங்கிறாங்களே.
ஐயோ, நம்ம வேற பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறோம். வான்னு ஒரு வார்த்தை கூப்பிடவும் மாட்டா, அப்படியே போவா. கூப்பிட்டு நம்மளை கெஞ்சி கூப்பிட்டாதான் நமக்கும் ஒரு கெத்தா இருக்கும் வீட்டுக்குள்ள போறதுக்கு. நம்ம வேற வெயிராப்பா இவங்க வீட்டு வாசல்ல காலை வைக்க மாட்டேன்னு பேசிவிட்டோம். இப்போ சோத்துக்கொசரம் வந்தோம்னா நம்மள ரொம்ப இலக்காரமா நினைச்சிருவாங்களே.
என்ன அத்தை, ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி என் வீட்டு வாசல்ல காலை வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப வந்து நிக்கிறீங்களே அத்தை.
யாரு உன் வீட்டுல ஒன்னும் சோத்துக்கொசரம் நான் வரலடி, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. என் பையன் போன போட்டு சொன்னான், நீ பட்னியா எதுவும் கிடக்காத, அங்க போய் சாப்பிட்டு வச்சு இருன்னு, அதனால வந்தேன்.
வந்துட்டீங்க சரி, இப்ப எங்க வீட்டுக்குள்ள காலை வைக்கணுமே. காலை வச்சாதான் சோறு கிடைக்கும், சோறு வெளியே வரவும் வராது. இப்ப என்ன பண்ண போறீங்க?
வாய கிண்டாம உள்ள போடி.
அது காவாயா நான் குச்ச வச்சுக்கின்றதுக்கு.
தீமுறு பிடிச்ச கழுத அவ கூட சேர்ந்துக்கிட்டு இந்த எலி குஞ்சும் பாரு எப்படி என்ன சிரிச்சுக்கிட்டு போகுதுன்னு. வீராப்பா வரமாட்டேன்னு சொன்னேன், இன்னைக்கு வேற வந்துட்டோம். நம்மள ரொம்ப ஏளனமா நினைக்க போறாளுக. சரி என்ன பண்றது, பசி வந்தா பத்தும் பறந்து போயிருன்னு வாங்கிடல, எல்லாத்தையும் மறந்து நம்மள வீட்டுக்கு கூப்பிடுறாங்களான்னு பாப்போம். என்ன ஆனாலும் என் காலில் விழுந்து கெஞ்சி கூப்பிட்டாதான் வீட்டுக்குள்ள போவேன், அது வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள போக மாட்டேன். ஆ, நல்லா மனம் வருது. இரு சிக்கனு மட்டனு மீன் முட்டைன்னு சும்மா அசத்து அசத்துன்னு அசத்தி இருப்பாங்க போல இருக்கு. நல்லா மனமாத்தான் இருக்கு. ஒரு புடி புடிச்சிருவோம். எவ்வளவு வந்து உள்ள கூப்பிட்டானா பரவாயில்லையே.
மாமா,
ஐயே மகா, என்ன துணி இது?
ஏன் நீ நல்லா இல்லையா?
ஏண்டியம்மா, நீ படிச்ச புள்ள, உனக்கு நாளும் தெரியும் நினைச்சா இது என்ன பேண்ட் ஒரு கலர்ல இருக்கு, மேல போட்டுக்க டாப் ஒரு கலர்ல இருக்கு, யாராவது இப்படி போடுவாங்களா?
ஏக்கா நல்லா தானே இருக்கு.
அட போடா இவனே, இது ஒரு துணின்னு இத போய் போட்டுக்கிட்டு இருக்கிறா. எம்மாடி, உனக்கு ஏதோ துணி வேணும்னா சொல்லு, நான் கூட என்னோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கு தருவேன். இது நல்லாவே இல்லை, இதை போய் மாத்து.
ஏய் ஏய் வாய மூடி.
என்னம்மா?
இது உன் தம்பி அவன் பொண்டாட்டிக்காக ஆசாசியா எடுத்துட்டு வந்தது.
ஏண்டா நல்லா தான் இருக்குது. ஒரு வார்த்தை கேட்டுட்டு எடுத்திருக்கலாம். நல்லா தான் இருக்குது.
வாயை மூட்டு வாடிங்க.
மாமா ஏன் போறீங்க?
இல்ல மகா, நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி துணியெல்லாம் எடுத்ததில்ல. நான் போட்டிருக்க சட்டையும் பேண்ட்டுமே எங்க அக்கா தான் செலக்ட் பண்ணும். எனக்கு இதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. ஏனோ தானோன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா கொடுங்க, நான் கடையில கொடுத்துட்டு வேற கூட ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
அவங்க தானே சொன்னாங்க பிடிக்கலன்னு, நான் சொல்லல.
இல்ல மகா, நீங்க என் மனசு ஆறுதல் அடையணும்னு அப்படி சொல்றீங்க, புரியுது. சட்டை ஒரு கலர்லயும் பேண்ட் ஒரு கலர்லயும் இருந்தா நல்லாவே இல்ல. வேண்டாம், கொடுத்துருங்க, வேற துணியை நான் வாங்கிட்டு வரேன்.
முத முதல்ல எனக்காக வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதை எப்படி நான் வேணாம்னு சொல்ல முடியும்? எனக்கு பிடிச்சிருக்கு.
பொய் தானே சொல்றீங்க?
நிஜமா இல்ல, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
வீட்டுக்குள்ள எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஒரு நாயாவது வெளியே வந்து வாங்க தாச்சின்னு கூப்பிடுதா? பொண்ணை கொடுத்தவ மாதிரி அவ இருக்கிறா. எல்லாம் என் நேரம் சோத்துக்காக வந்து உட்காந்து இல்ல, இவளுங்கெல்லாம் கூப்பிடுற ஆளுங்களான்னு பாக்குறேன்.
இவங்க யாரு என்னன்னு தெரியலையே. எம்மா,
நீங்க யாரு?
என் பொண்ணு மகாவை தான் இங்க பொண்ணு கொடுத்துருக்கோம்.
ஓ ஓ அந்த சந்தோஷம் கட்டிருக்கானே அந்த பிள்ளையோட அம்மாவா? அது யாரு?
இது என்னோட பையன் நிரஞ்சன். நீங்க?
ஆ, இந்த வீட்டுல இருந்து பொண்ணை கட்டிக்கிட்டு போன புண்ணியவதி.
ஓ சரிங்க சரிங்க, நல்லா இருக்கீங்களா?
இந்த வீட்டுல பொண்ணு எடுத்தா நான் எப்படி நல்லா இருக்க முடியும்?
ஏம்மா, மகாவை பார்க்க போலாமா? இது ஏதோ லூசு கிழவி மாதிரி இருக்கு, வாங்க போவோம்.
கம்மன் இரு நிரஞ்சா, ஒரு நிமிஷம் இரு, பேசிட்டு உள்ள போவோம். நீங்க ஏன் வெளியே உட்காந்துட்டு இருக்கீங்க? உள்ள வர வேண்டியதானே?
உள்ள கூப்பிடுறதுக்கு ஒரு நாதி இல்ல, அதனாலதான் இந்த வீட்டுல பொண்ணு எடுத்த பாவத்துக்கு நடு தெருவுல உக்காந்துருக்கேன்.
சரி விடுங்க, உள்ள ஏதோ வேலையா இருப்பாங்க. வாங்க உள்ள வாங்க போவோம்.
ஆ ஆ உக்காந்துருந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒருத்தரும் கூப்பிடல. நீங்க யாரோ எங்கேயோ இருந்து வந்து என்ன கூப்பிடுறீங்க. அந்த அளவுக்கு இருக்குது சம்மந்தி.
சரி விடுங்க, ஏதோ உள்ள வேலையா இருப்பாங்க, வாங்க உள்ள போவோம்.
ஆ நீங்க கூப்பிடுறதுனால வாரேன், இல்லையா இந்த வீட்டுல எல்லாம் காலடி எடுத்து வைக்க மாட்டேன்.
சரி வாங்க உள்ள போவோம்.
விடிய விடிய உக்காந்தாலும் ஒரு நாய் பேய் வந்து கூட கூப்பிடாது. இந்த சாக்கை வச்சு உள்ள போயிருவோம்.
நேத்து எதுவும் பிரச்சனை எதுவும் பண்ணலல்லம்மா அத்தாச்சி?
பிரச்சனை பண்றதுக்கு என்னமா இருக்கு, அதெல்லாம் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
சரி சரி, நேற்று பிள்ளைங்க இருந்து அழுதுகிட்டு போகும்போது எனக்கு உயிரே இல்லை பார்த்துக்க. பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
அதை விடுமா, என் மாமியார் கிளவியும் வெளியே வந்து உக்காந்துருக்கு, அது உனக்கு தெரியுமா?
ஆத்தி அத்தாச்சி வந்திருக்காங்களா? ஏண்டி அதை இப்ப சொல்ற? முதல்ல சொல்ல வேண்டியதானே. வெளியே உட்காந்துருக்காங்க, போய் கூப்பிடுவோம்.
இந்தாமா இந்தாமா, ரொம்ப ஓடாத, இங்க வா.
என்னடி என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
மா, அதெல்லாம் போய் வெத்தலை பாக்கு வைக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. அன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணி நம்ம வீட்டு வாசல்ல இனிமே காலை வைக்க மாட்டேன்னுச்சு. இன்னைக்கு வயிற்று நிறைக்கணுன்றதுக்கோசரம் சோத்துக்கு வந்து உக்காந்துருக்கு. அதுவா வீட்டுக்குள்ள வரட்டும், நம்ம போய் கூப்பிட வேணாம்.
இங்க பாருமா, விட்டு கொடுத்தா கெட்டு போவதில்லை. அவங்க அப்படி இருந்தாலும் நம்ம விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா நம்ம புண்ணை கொடுத்தவங்க.
ஆமா, பொண்ணை கொடுத்தீங்க. ஏமா நீங்க வேற, அது சொல்லும் பொண்ணை வைக்கிற இடத்துல பொருளை வைக்கணும்னு. அதனால பொருளை வச்சுக்கிட்டே இருந்தாலும் அதை வாங்கிக்கிட்டே தான் இருக்கும்.
இங்க யாரு பொருளையோ நகையோ எதையாவது போட்டாலும் அவங்களும் அனுபவிக்கிறாங்க. நீ தானே அனுபவிக்கிற, உனக்கு தானே செய்யறோம், அப்புறம் என்ன?
நீ பேசுனா பேசிட்டே தான் இருப்ப, என்னை கடுப்பேத்தாதம்மா.
மகா, மகாமா,
அம்மா, நிரஜா,
ஏன்டாமா அழுவுற? அதான் நாங்கெல்லாம் வந்துட்டோம்ல.
ம் இது அடுத்த நாடக கம்பெனி போலயே.
அம்மா, அத்தை குரல் மாதிரி கேக்குது. ஒருவேளை எல்லாரும் வந்துட்டாங்க போலமா.
ஓ அப்படியா, சரி சரி, தண்ணி மோந்துட்டு வா போவோம்.
உங்களை எல்லாம் எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கும் தாண்டா தங்கம், உன்னை பார்க்கணும்னு அம்பிட்டு ஆசை. ஆனா என்ன பண்றது, வந்தாங்க ஒன்னும் பார்க்கவே முடியலடாமா.
அக்கா உனக்கு கையில காயம் ஆயிருச்சுன்னாங்களே, எந்த கையில?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, கையில நல்லா போச்சு.
வாங்கத்த, வாப்பா, நல்லா இருக்கீங்களா?
வாங்க அண்ணி, வாயா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோமா.
என்ன வந்தவங்க நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க வாங்க.
இந்தம்மா மகா, தீனி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாத்துக்கும் எடுத்து கொடு. இந்த
ஏமா இதெல்லாம்?
இந்த புடி, எல்லாத்துக்கும் எடுத்து கொடு.
இந்தாயா தண்ணியை குடி.
ம். மாமியார் காரி வந்திருக்கேனே, என்ன ஒரு வார்த்தை உட்காருன்னு சொல்றாளா? தண்ணியாவது மோந்து கொடுத்தாளா? எதுவும் இல்ல. நான் பாட்டுக்கு வந்து நிக்கிறேன்னு இவ வேணும்னே வந்தவங்களை உபசரிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
என்ன நீ நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க, அண்ணன் நல்லா கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. உங்க அண்ணனுக்கு என்னைக்கு வீட்டுல இருக்கிறதுக்கு நேரம், வேலை வேலை வேலைன்னு தானே போய்கிட்டு இருக்காரு. அதனால அவர் வரல. அவர் சொன்னாரு நீங்க போயிட்டு வாங்கன்னு, அதான் நாங்க மட்டும் வந்தோம். எங்க மாப்பிள்ளையெல்லாம் காணோம்?
அத்தை, பாப்பா புளியங்காய் வேணும்னு கேட்டாளா, அதான் சந்தோஷம் இந்த பக்கத்து வீட்டில் மரம் இருக்கு, அங்கே புளியங்காய் அடிச்சு கொடுக்கணும்னு கூட்டிட்டு போயிருக்கான். இந்த கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. ஆ, வெளியே ஆடு கத்துதுன்னு நினைக்கிறேன், அதுக்கு தண்ணி வச்சிட்டியா?
யாரடி ஆடு கத்தல, நான் கத்துனேன்.
ஐயோ, இன்ன வரைக்கும் நான் வேற யாரோ நிக்கிறாங்கன்னு நினைச்சேன், ஏன் அத்தை தான் வந்து நிக்கிறாங்களா? ஆத்தி ஆத்தி, வாங்கத்தே வாங்க, வந்து உட்காருங்க, காப்பி சாப்பிடுங்க.
யாரடி உன் அக்கள் நயாண்டி எல்லாம் வேணாம் சொல்லிவிட்டேன்.
ஏமா வந்தவங்களுக்கு காப்பி வைக்கணும், பால் இருக்கு தானே?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
என்ன நீ வேண்டாம் வேண்டான் இருக்கீங்க? உங்க மாப்பிள்ளை நீங்க வரீங்கன்னு சொல்லி தடபுடலா விருந்தாக்கணும்னு சொல்லிவிட்டான். அதனால எல்லாம் ஆக்கி வச்சிருக்கு. காப்பியெல்லாம் குடிச்சா வயிறு நிறைஞ்சு போயிடும். முதல்ல போய் கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவோம்.
எதுக்கு உங்களுக்கு சிரமம்?
உங்களுக்கு நாங்க செய்யறோம், வேற யார் செய்வா? போங்கத்த, கையை கழுவிட்டு வாங்கத்த. ஐயோ அத்தை, நீங்களும் இருக்கீங்களே, நீங்களும் கையை கழுவிட்டு வாங்கத்த, சாப்பிடுவோம்.
வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்குது.
அன்பு இங்க வாங்க, சாப்பிடுங்க. அங்க பாருங்க எல்லாரும் சாப்பிடுறாங்களே, இங்க வாங்க.
ஏய் உனக்கு அறிவில்ல? திருடி எப்படி எடுக்குது பாரு இலையில இருந்து, கையெடு.
என்ன அத்தாச்சி என்ன பேசுறீங்க? சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம எடுத்துருச்சு, அதுக்கு போய் இப்படி அதட்டுறீங்க?
என்னது அதட்டுறனா? இப்படி அடுத்தவங்க இலையில இருந்து எடுக்குது, அப்புறம் கோவம் வருமா வராதா?
ஏங்க சின்ன பிள்ளை தானே, அதுக்கே இப்படி திட்டுறீங்க?
ஏதோ தெரியாம பண்ணிருச்சு, அதுக்கு போய் இந்த ஆட்டம் ஆடுது. ஏ அன்பு, உன்னை இங்க தானே வந்து சாப்பிட சொன்னேன், அங்க எதுக்கு போய் இலையில கை வச்சிட்டு இருக்க? கம்மன் இங்க வா.
இதுக்கு சோறு போட்டதே பெருசு, இதுல எப்படி பேசுதுன்னு பாரு.
இங்கதான் அம்மா சோறு வச்சுட்டு கூப்பிடுறல, இங்க வர வேண்டிதானே? அதெல்லாம் ஒரு ஆளுன்னு அது இலையில போய் எடுக்கிற.
தங்கம் இங்க வாங்க தங்கம், வாங்க இதுல இருந்து எடுத்துக்கோங்க வாங்க.
இல்லத்த வேணாம், இங்க இருக்குது, நான் ஊட்டி விட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
நீ ஒரு நாள்ல ஒரு நாள் கையில மாட்டு, உன்னை என்ன சக்க புளியற மாதிரி புளிஞ்சு விட்டுறேன்.
அது பண்றது தப்பு, அதை சொன்னா நம்மள கோவிச்சுக்கிறாங்க.
நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, நீங்களா சாப்பிடுங்க. ஆ ஆ சாப்பிட்றோம்.
அம்மா ஊட்டி விடுறேன், ஆ காட்டு. பேச்சு வராத புள்ள, சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் இருக்கும், அதுக்குன்னு போய் அந்த பேச்சு பேசுது. சே, இதெல்லாம் ஒரு மனுஷி.
உமா அது காரமா இருக்கும், கொஞ்சோண்டு நெய் வேணா ஊத்தவா?
இல்லம்மா, அவ காரமா தான் சாப்பிடுவா, விடுங்க நான் ஊட்டிக்கிறேன். ஊட்டணுமா? இந்த இருங்க. இப்ப கொஞ்ச நாளா இப்படிதான் வச்சுக்கிட்டு இருக்க. வாய பாரு, யாரு உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுன்னு தெரியல.
என் பிள்ளைய பார்க்கவே கஷ்டமா இருக்கு. நம்ம முன்னாடியே எப்படி பேசுது இந்த அத்தாச்சி. நம்மள இல்லைன்னா நம்ம பிள்ளைய என்ன பேச்சு பேசுவோம். மகா அம்மா எல்லாத்துக்கும் சாப்பாடு பார்த்து போடு.
ஆ சரிங்க அத்தை.